அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம் கேட்கக்கூடிய சிறுகதை எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய ஜெயந்திக்கு ஞாயிற்றுக்கிழமை பிடிப்பதில்லை. தலைப்பு கேட்டதுமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல? ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு தான் பெரும்பாலும் நம்ம விடுமுறையாக இருக்கோம் அப்படின்னு ஒரு கொண்டாட்டமான மனநிலையோடு இருப்போம். ஆனால் ஜெயந்திக்கு ஏன் ஞாயிற்றுக்கிழமை பிடிக்கலை? வாங்க இப்போ கதைக்குள்ளே போனால் ஏன் ஜெயந்திக்கு ஞாயிற்றுக்கிழமை பிடிக்கல அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். மின்சார ரயிலுக்காக ஜெயந்தி காத்துட்ருக்கா. இன்னும் வர்றதுக்கு கொஞ்ச நேரம் இருந்துச்சு. வெங்காயம் வாங்கி அந்த பிளாஸ்டிக் பையோட நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் ஜெயந்தி நின்றுக்கிட்டு இருந்தா. சனிக்கிழமை மாலை நேரம் அப்படிங்கிறதுனால அளவுக்கு அதிகமான கூட்டம். காதல் ஜோடிக சுற்றி இருக்கிறவங்களையெல்லாம் மறந்து விரல்களை பிடிச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சி கொலாவிட்டு இருந்தாங்க. ஜெயந்திக்கு ஞாயிற்றுக்கிழமைகள் சுத்தமாகவே பிடிக்கிறது இல்லை. அந்த ஒரு நாள் வராமல் அப்படியே தாவி திங்கக்கிழமை வராதா அப்படின்னு கூட அவ நினச்சிருக்கா. ஏனோ ஞாயிற்றுக்கிழமை அவளுக்கு தண்டனை தினமாவே இருக்கு. ஆனால் திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவ ஞாயிற்றுக்கிழமைக்காக ரொம்ப ஏங்கியவதான். அலுவலகம் போகணும் அப்படிங்கிற அவசரம் இல்லை அப்படிங்கிறதுனால காலையில் பத்து மணி வரைக்கும் இழுத்து போத்தி நல்லா தூங்கிட்டு இருப்பா. அவளை யாரும் அவள் வீட்டில் எழுப்புனதே இல்லை. காலை சாப்பாட்டை விளக்கிட்டு நேரடியாக மதிய சாப்பாடு தான். அதுக்கு பின்னாடி அவ தங்கச்சி மாலினி ரெண்டு பேரும் சீட்டு விளையாடுவாங்க. மாலினி தோக்க துவங்கிட்டா அந்த இடத்தையவே கலைச்சிருவா. நாலு மணி அளவுக்கு ஜெயந்தி கொஞ்ச நேரம் தூங்குவா. அஞ்சு மணிக்கு எழுந்து குளிச்சு அலங்காரம் செஞ்சுக்கிட்டு அவளும் மாலினியும் சினிமாக்கோ இல்லது கோயிலுக்கோ போவாங்க. ராத்திரி வீடு திரும்பும்போது மணி ஒன்பதாகி இருக்கும். அப்படியே சாலையில் கதை பேசிட்டே மாலினி நடந்து வருவா. அவளுக்கு பயமே இல்லை. ஞாயிற்றுக்கிழமை இரவுக்கு அம்மா நல்ல விசேஷமான உணவை தயாரித்து வச்சுருப்பாங்க. சாப்பிட்டுட்டு பக்கத்தில் படுக்கையை போட்டுட்டு ரேடியோவில் பாட்டு கேட்டுக்கிட்டே அவளோ மாலினியோ கண்ணை அசந்து போகிற வரைக்கும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் அவளோட கல்யாணத்துக்கு பின்னாடி மாயமாக மறைஞ்சிருச்சு. அவ கணவன் அருண் அருணோ ஞாயிற்றுக்கிழமைகளை வெளியே போகிறதுக்கு விரும்புகிறதே இல்லை. அது ஓய்வு நாள், முழுக்க முழுக்க வீட்டில் தான் இருக்கணும் அப்படிம்பா. அவளுக்குமே இப்போல்லாம் வெளியே போயிட்டு வர்றதுக்கு இஷ்டமே இருக்கிறது இல்லை. ஆனால் இதை எல்லாத்தையும் விட அவள் ஞாயிற்றுக்கிழமையை வெறுக்கிறதுக்கான காரணம் ஒன்று இருந்துச்சு. அது என்னன்னா சாப்பாடு. அருண் வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு அவங்க அம்மா ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்துடுவாங்க. தலைக்கறி, ரத்தம், ஆட்டு ஈரல், கொத்துக்கறி, ஆட்டுக்கால் சூப்புன்னு காலையில் டிஃபனுக்கே அங்கே அசைவம் தயாராகிடும். மதிய சாப்பாட்டுக்கு நண்டு இல்லாட்டி மீன், அது கூட கோழிக்கறி. ராத்திரி கடையில் புரோட்டா வாங்கிட்டு வந்து மீதம் இருக்கிற கோழி குழம்பு, வெங்காயம் இட்ட கறி வறுவல்களோட அவங்க குடும்பத்தில் சாப்பிடுவாங்க.
ஆனால் ஜெயந்தியோ பிறந்ததுலேருந்து சை அசைவம் சாப்பிட்டதே இல்லை. அவ சுத்த சைவம். காய்கறிகளை கூட கத்திரிக்காய் முட்டை மாதிரி இருக்குது அப்படின்னு அவங்க வீட்டில் வாங்க மாட்டாங்க. பட்டை, லவங்கம், கசகசா இது மாதிரி மசாலா சாமான்களை அவள் மோந்து கூட பார்த்ததே இல்லை. ஒரே ஒருக்கா அம்மாவுக்கு உடல்நலம் சரியில்லாமல் போன போது நாட்டுக்கோழி முட்டையை பாலில் அடித்து கொடுக்க சொன்னாங்க. அதை சாப்பிட்றதுக்கு அம்மா ஒத்துக்கவே இல்லையே. இன்னைக்கு வரைக்கும் கூட அதை சொல்லிக்கிட்டே தான் இருப்பா. அம்மாவுக்காக வாங்கின முட்டைகளை வீட்டு வேலைக்கார பெண்ணுக்கு தூக்கி கொடுத்துட்டாரு அப்பா. ஸ்கூலில் அவளோட படித்த வேலம்மா அப்படிங்கிற பெண் சாதத்துக்கு தொட்டுக்கொள்ள பொரிச்ச நெத்திலி கருவாட்டை கொண்டுட்டு வருவா. அதனால் அவ கூட யாருமே பக்கத்தில் உட்காந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அவ தான் ஜெயந்தியோட தோழி. ரெண்டு பேரும் ஒன்றா தான் சாப்பிடுவாங்க. எப்படி வேலம்மா இந்த கருவாட்டை மென்னு திங்கிறா அப்படின்னு கூச்சத்தோடையே பார்த்துக்கிட்டு இருப்பா ஜெயந்தி. சில நேரங்களில் வேணும்னே வேலம்மா தன்னோட கையை மோந்து பார்க்குற மாதிரி செஞ்சு ஜெகன் ஜெயந்தியை பரிகாசம் செய்வா. கருவாடு சாப்பிட்ட கையில் அந்த நாத்தம் போகவே செய்யாது. இவ அருணை காதலிக்க துவங்கும் போது அருண் என்ன சாப்பிடுவான்னு ஜெயந்தி கேட்டுக்கிட்டதே இல்லை. அவங்க காதலிக்கின்ற நாட்களில் ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்காங்க, சில வேளைகளில் காஃபி டிஃபன் சாப்பிட்ருக்காங்க. ஆனால் அருண் தினமும் அசைவம் விரும்பி சாப்பிட்றவன் அப்படின்னு அவளுக்கு தெரியவே இல்லை. ஒரே ஒரு முறை பேக்கரியில் அருண் சிக்கன் ரோல் வாங்கிட்டு வந்தபோது ஜெயந்தி தயக்கத்தோட, அருண் நான் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன், நான் சைவம் அப்படின்னு சொன்னா. அருண் ரெண்டு சிக்கன் ரோலையும் அவனே சாப்பிட்டுக்கிட்டு, நீங்கள் என்ன ஐயரா அப்படின்னு கேட்டான். இல்லை இல்லை, ஆனால் எங்கள் வீட்டில் யாருமே அசைவம் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு ஜெயந்தி சொன்னா. அதனால் என்ன, உனக்கு பிடிக்காட்டி நீ சாப்பிட வேண்டாம் அப்படின்னு அருண் சொன்னா. சாப்பாடுங்கிறது அவங்கவுங்க பழக்கம், அதில் என்ன பேதம் இருக்குது அப்படின்னு தான் ஜெயந்தியும் அன்னைக்கு யோசிச்சா. ஆனால் இந்த ரெண்டு வருஷத்தில் ஏன் அன்னைக்கு சாப்பாட்டை சின்ன விஷயமா நினச்சோம் அப்படின்னு அவ மீதே அவளுக்கு கோபம். இப்போ அருணுக்காக எத்தனையோ விட்டு கொடுத்துருக்கா. அருண் வீட்டில் காலையில் யாரும் காஃபி குடிக்கிறது இல்லை, டீ தான். கல்யாணமான சில நாட்களில் அவள் ஃபில்டர் காஃபி குடிச்சே ஆகணும்னு பிடிவாதமாக இருந்தா. அருண் இதுக்காக ஒரு காஃபி ஃபில்டரை வாங்கி தந்தா. ஆனால் அந்த காஃபி அம்மா தர்ற காஃபி மாதிரி இல்லை, அவளுக்கு எரிச்சலாக இருந்தது. அதோட காஃபி குடிக்கிறதுவே விட்டுட்டா. அதுவும் இல்லாமல் காஃபி குடிக்கிறது ஒரு குத்தமாகவே அவங்க வீட்டில் சொல்லி காட்ட ஆரம்பிச்சாங்க. ஜெயந்தி ரெண்டே வாரத்தில் வேற வழி இல்லாமல் டீ குடிக்க பழகிட்டா. ஜெயந்தி வீட்டில் இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு எப்பயுமே மிளகா பொடி கட்டாயமாக இருக்கும். அருண் வீட்டில் அது கிடையவே கிடையாது. கேட்டால் கேலி செய்வாங்க. அருண் வீட்டில் சாப்பாடு வேகும்போதே உப்பு போட்டுறாங்க. ஆனால் ஜெயந்தி வீட்லேயோ ஒரு நாள் கூட உப்பு போட்டு சாதம் சமைச்சதே இல்லை. அம்மா அந்த தக்காளியை கூட அழகழகா வட்டமாக வெட்டி தான் சமைக்கிறதுக்கு பயன்படுத்துவா. ஆனால் அருண் வீட்டில் அதை கையிலேயே நசுக்கி புழிஞ்சு விடுறாங்க.
எல்லாரும் ஒரே டம்ளராக நாலு பேர் தண்ணி குடிக்கிறாங்க. ஜெயந்தி வீட்டில் யாருமே அப்படி செய்யறதில்ல. ஜெயந்தி வீட்டில் சாப்பிடும்போது பேசிக்கிட்டோ புத்தகம் படிச்சுக்கிட்டோ தான் சாப்பிடுவாங்க. ஆனால் அருண் வீட்டில் சாப்பிடும்போது பேசுனா பிடிக்கவே பிடிக்காது. ஜெயந்தி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளவோ விட்டு கொடுத்து தன்னை மாற்றிக்கிட்டு தான் இருக்கா. ஆனால் அந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் அசைவத்துக்கு பயந்து பட்டினி மட்டும் கிடக்க அவளால் முடியல. அருண் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் விரும்பி அசைவம் சாப்பிடுவாங்க. அந்த மீதமான மீன் துண்டுகளையும் சப்பி போட்ட மீன் முள்ளையும் திங்கிறதுக்காகவே வீட்டில் மூணு பூனைகள் வளர்க்குறாங்கன்னா பார்த்துக்குங்க. ஆனால் ஜெயந்தி மட்டும் சைவம் அப்படிங்கிறதுனால அவளுக்காக தனி சமையல் செய்கிறது அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. அவள் வேணும்னா தனக்காக எதையாவது செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு அருண் சொன்னான். ஆரம்ப நாளில் அதுக்காக அவள் தனி சமையல் சாமான், தட்டு, டம்ளர், கரண்டி எல்லாம் வாங்கி வச்சுருந்தா. கீரை காய்கறிகளை வேக வச்சு சாப்பிடுவா. ஆனால் அது அவளுக்கு அசூசையாக இருந்துச்சு. தான் ஏதோ முகம் தெரியாத ஒருத்தர் வீட்டில் தங்குன மாதிரியான உணர்வு அவளுக்கு. அது இல்லாமல் ஒரு ஆளுக்காக சமைச்சு சாப்பிட்றது அவளுக்கு பிடிக்கவே இல்லை. பெரும்பான்மை ஞாயிற்றுக்கிழமைகளில் ரெண்டு வேளையிலையுமே ரொட்டி துண்டையும் ஊறுகாயை வச்சு ஓட்டுருவா. இரவு கடையில் பரோட்டா வாங்கிட்டு வரும்போது அவளுக்காக மூணு இட்லி வாங்கி தருவான் அருண். அதை சீனி வச்சு சாப்பிட்டு அந்த நாளை கடத்திடுவா. அதனால தானா என்னவோ அவளுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே ஆத்திர ஆத்திரமா வருது. அருண் வீட்டில் அவளை யாரும் அசைவ சமைக்க சொல்றதோ சாப்பிட சொல்லி கட்டாயப்படுத்துறதோ இல்லை. ஆனால் அருண் மசாலாவை அம்மியில் அரைச்சி தான் குழம்பு வைக்கணும் அப்படிங்கிறதுல கராராக இருக்கிறவன். அதனால் காலையில் எழுந்த அம்மியில் மல்லி, கசகசா, பட்டை, சோம்பு, தேங்காயின்னு ஒரு பெரிய கவளம் அளவுக்கு மசாலா அரைக்கணும். அந்த வாசனை அவளுக்கு குடலை புரட்டி எடுக்கும். ஆனால் செய்ய மாட்டேன்னு அவள் மறுக்க முடியாது. அது முடிஞ்ச உடனே அரை கிலோ சின்ன வெங்காயம் உரிக்கணும், கால் கிலோ வெள்ளை பூண்டு உரிக்கணும். இதுக்கு ஈடாக பெரிய அலுமினிய கிண்ணத்தில் நீண்ட ஆட்டுக்குடலை அருணோட அம்மா கழுவுறதை பார்க்கும்போது அவளுக்கு அப்படியே தலை சுற்றி வாந்தியே வந்துடும். மத்தியானம் வரைக்கும் சமையலறையில் மூணு பெண்களும் பரபரப்பாக வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அருண் ஹாயாக டிவி பார்த்துக்கிட்டே ஆட்டுக்கால் சூப் குடிச்சிட்டு இருப்பான். அவனோட அப்பா சமையல் அறைக்குள்ளே ஸ்டூலை போட்டு உட்காந்துக்கிட்டு கறி வேகிற போதே கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியில் எடுத்து தின்னு பார்த்துக்கிட்டே இருப்பார். தங்கச்சியோ சாப்பாட்டில் கறியை போட்டு புரட்டி சாப்பிடுவா. ஜெயந்தியால் அந்த காட்சிகளை பார்க்க கூட முடியலை. அவ நிறைய நேரம் கழிப்பறைக்குள்ளே போய் கதவை மூடிக்கிட்டு நின்னபடியே இருப்பா. தாங்க முடியாத சில நேரங்களில் அருண்கிட்ட நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்டிருக்கா. ஆரம்ப நாளில் அன் அருண் அதை அனுமதிச்சா. அப்புறம் எனக்கு அப்படி போயிட்டு வர்றது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திக்கிட்டான்.
திருமணமான மூணாவது நாள் ரெண்டு பேரும் அருணோட சித்தப்பா வீட்டுக்கு மதிய விருந்துக்கு போயிருந்தாங்க. அதுவும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை தான். அருண் அவ ரெண்டு பேரும் பைக்கில் மேடவாக்கத்துக்கு போகும்போது மணி பன்னெண்டு மணி இருக்கும். புதுசாக கட்டின வீடு அப்படிங்கிறதுனால அதை பற்றி பெருமையாக அவரோட சித்தப்பா சொல்லிக்கிட்டு இருந்தார். அவளுக்கு யாரோட என்ன பேசுறதுனே தெரியல, அவங்க பேர் கூட அவளுக்கு தெரியல. வீட்டில் இருந்த பெண்களெல்லாம் சமையல் அறையில் மும்முரமாக ஏதோ வேலையில் இருந்தாங்க. ஜெயந்தி வேற வழியே இல்லாமல் அங்கே டிவி ஸ்டாண்டில் கிடந்த ஒரு பெண்கள் பத்திரிக்கையை எடுத்து படம் பார்த்துக்கிட்டு இருந்தா. ரெண்டு மணிக்கு டான்னு எல்லாரும் சாப்பிட உக்காந்தாங்க. எல்லாம் நிறைய சாதம் போட்டு குழம்பும் கறியுமா அள்ளி போட்டா ஒரு பெண்ணு. ஜெயந்தி இல்லை நான் சாப்பிட மாட்டேன் சைவம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடியே இலையில மீனும் கறியும் நிரம்பிருச்சு. அப்படியே அந்த வழிஞ்சு ஓடுற குழம்புல என்ன மினுங்க கறி துண்டுக அவளுக்கு பார்த்த உடனே ஏன்னு கொமட்டிட்டு வந்துருச்சு. அவ இலைய வெறிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தா. அருண் தயக்கத்தோட, சித்தி அவ கறி சாப்பிட மாட்டா அப்படின்னு சொன்னா. உடனே சித்தி பொய்யான வருத்தத்தோட, அச்சச்சோ நான் வேற ஒண்ணுமே செய்யலையே, ரசம் மோர் மட்டும்தானே இருக்கு, அப்பளம் வேணா பொறுக்கிட்டுமாமா அப்படின்னு கேட்டாங்க. பரவாயில்ல சித்தி அப்படின்னு சொல்லிட்டு இவ பக்கத்துல வந்து சும்மா சாப்பிட்டு பாரு, புட்டிக்காட்டு வச்சிரு அப்படின்னு கடுகடுத்து குரல்ல சொன்னா. என்ன செய்யறதுனே தெரியாம இலைய பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்தா. சாப்பிடாம எந்திரிச்சா அவங்கள அவமானப்படுத்துற மாதிரி ஆயிரும், வெறும் சோத்தையாவது நாலு வாய் உள்ள தள்ளு அப்படின்னு அருண் சொல்ல, வேற வழியே இல்லாம வெறும் சோறா உருட்டி அவ ரெண்டு வாய் வாய்க்குள்ள போட்டாலோ இல்லையோ அவளை மீறி கொமட்டிட்டு வந்துச்சு. எழுந்து ஓடி வாஷ் பேஷன்ல வாந்தி எடுத்தா. ஒரு பெண் ஓடி வந்து எலுமிச்சம்பழம் தந்து மோந்து பார்க்க சொன்னா. அதுவும் பொரிச்சு மீனுக்கு சுவையூட்டுறக்காக வாங்கினதுங்கிறதுனால இவளுக்கு மோந்து பார்க்கவே தயக்கமா இருந்துச்சு. தலையை பிடிச்சுக்கிட்டு பின்னாடி வாசல்ல உக்காந்துட்டா. அதை பத்தி அருண் கவலைப்படவே இல்லை. நின்று நிதானமா சாப்பிட்டு முடிச்சுட்டு வெத்தலை போட்டுக்கிட்டு இருக்கா. டே அருணு, நாளைக்கு நீ தனியா வீடு பார்த்து போனா கறிக்கு ஏங்கி போயிருவடா, உன் பொண்டாட்டி தான் கவிச்சியே சாப்பிட மாட்டேங்கிறாளே அப்படின்னு அவனை கேலி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு என்ன சித்தி, நான் தான் சமைப்பனே அப்படின்னு அருண் சொன்னான். அது உண்மைதான். அருண் மட்டும் இல்லை, அவங்க அப்பா கூட நல்லா அசைவ சமைக்கிற ஆள் தான். ஆனா மற்ற நாட்கள்ல சமையலறை பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. மேடவாக்கத்திலிருந்து வீடு வந்து சேர்ற வரைக்கும் ஜெயந்தியை திட்டிக்கிட்டே வந்த அருண். அவ மௌனமா கேட்டுக்கிட்டே வந்தா. இங்க பார், இனிமே நீ எங்க போனாலும் கூடவே ஒரு சாப்பாட்டையும் ஒரு டிஃபன் பாக்ஸ்ல கொண்டுட்டு வந்துடு, என்ன உன்னால நான் அவமானப்பட முடியாது அப்படின்னு கத்துறான். அன்னைக்கு ராத்திரி ஜெயந்தி ரொம்ப நேரம் அழுதுகிட்டு இருந்தா. அன்போட அக்கறையோட நடந்துக்கிற அருண் இந்த ஒரு விஷயத்துல மட்டும் இவ்வளவு கோபமா நடந்துக்கிறத அவளால தாங்கிக்கவே முடியல.
ஒருவேளை அசைவத்தை வெறுக்கிறது தன்னோட குறையோ அப்படின்னு கூட நினைச்சு பார்த்துருக்கா. இதுக்காகவே ஒரு நாள் யாருக்கும் தெரியாம அலுவலகத்து எதிரில் இருக்கிற தேநீர் கடைக்கு போய் முட்டை பப்ஸ் வாங்கி வந்து கொஞ்சமா கடிச்சு பார்த்தா அந்த ருசியை விடவே அவளுக்கு மனசாட்சி உறுத்த தொடங்கிருச்சு. அப்படியே தூக்கி போட்டா. அவளோட வேலை செய்யற கிருத்திகா கூட கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அசைவம் சாப்பிட்டதே இல்லையா. இப்போ வாரம் தவறாம சிக்கன் பிரியாணி சாப்பிட்றேன்னு சொல்லி, ஏ அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படிங்கிறா. மற்றவங்களாம் ரொம்ப எளிதாக செய்யக்கூடியது மாறக்கூடிய விஷயம் ஏன் தன்னால் மட்டும் முடியல அப்படின்னு அவளுக்கே அவ மேலே ஆத்திரமா வந்துச்சு. ஒரு கிட் ஒரு முறை அருண் கிட்ட, நான் அசைவம் சாப்பிடாம இருக்கிறது உனக்கு கோபமா அப்படின்னு கேட்டா. அதெல்லாம் இல்லை, அதை நீ வெறுக்கிறது தான் எனக்கு பிடிக்கல. உனக்கு வெண்டைக்காய் கொத்தவரங்காய் எப்படியோ அப்படித்தான் எனக்கு மீனும் கோழியும், அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னா. அன்னைக்கு முழுக்க அருண் சொன்னது சரி அப்படின்னு தனக்கு தானே சொல்லிட்டா. ஆனா அவளால் அந்த வாசனையை மட்டும் தாங்கிக்கவே முடியல. ஆனா அருண் அது காரணமோ என்னமோ மற்ற நாள்களை போல இல்லாம ஞாயிற்றுக்கிழமைகள்ல சுபாவம் மாறிடுறா. அருணை காதலிச்ச போது இதை பத்தி எதுவுமே நினைச்சு பார்க்கவே இல்லை. இப்பெல்லாம் சில வேளைகள்ல ஏன் அவனை காதலிச்சோம் அப்படின்னு கூட நினைச்சு பார்க்கறா. அப்பா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தா நிச்சயமா அசைவம் சாப்பிட்ற ஆளை நம்ம கட்டி இருக்க மாட்டோம். ஆனா சைவம் சாப்பிட்ற ஆளு முரடனா அயோக்கியனா ஏமாத்துக்காரனா இருந்துட்டா அப்படின்னு யோசனை வரும். தன்னோட காதல் திருமணம் குறித்து அவளுக்குள்ள எப்பயுமே ஒரு தடுமாற்றம் இப்ப இருந்துகிட்டே இருக்கு. ஒரு முறை இதை அம்மா கிட்ட சொல்லும்போது சொல்லி அழுதா. அம்மா சொல்றாங்க, ஆம்பளை அப்படி தாண்டி இருப்பாங்க, ஆம்பளை ருசியை தாண்டி நாம ஏத்துக்கிடணும், நம்ம நாக்குக்குன்னு தனியா எந்த ருசியும் இருக்கக்கூடாது. ஊர்ல எங்க பாட்டி ஒருத்தி இருந்தா, அவளுக்கு பத்து வயசுல கல்யாணம் நடந்துருச்சு. அவ வாழ போன வீட்டுல பொம்பளை பிள்ளைங்க சாப்பிடும் போது வாய் மெல்ற சத்தம் கூட கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா. அதனால பாட்டி எல்லாத்தையும் கோழி மோள அவசர அவசரமா முழுங்கி பழகிட்டா. அவ புருஷன் பதிமூணு வயசுல செத்து போயிட்டாரு. இப்ப பாட்டிக்கு எண்பது வயசு வரைக்கும் அவ இருந்தா. ஆனா ஒரு நாள் கூட அவ சாப்பாட்டை மென்னு ருசிச்சு சாப்பிட்டதே இல்லை. செத்து போன புருஷன் எங்க ஆவியா வந்து பக்கத்துல உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்குன்னு பயந்துக்கிட்டு சாப்பிடுவா. நல்ல வேளை நாமெல்லாம் மென்னு சாப்பிட்றோம், எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தாண்டி போனோம், நான் வேற என்னத்தை சொல்றது அப்படின்னு அம்மா சொன்னா. சொல்லும்போது அம்மாவோட கண்ணும் கலங்கி அவளும் லேசா அழுத மாதிரி இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி தான் ஜெயந்தி ஞாயிற்றுக்கிழமையில தனி சமையல் செய்து சாப்பிட்றதையவே விட்டுட்டா. அருணை காதலிச்ச நாட்கள்ல அவ நிறைய கனவு கண்டிருக்கா. காதலிச்ச போது ரொம்ப இயல்பாவே எல்லாம் இருந்துச்சு. ஜெயந்தி வீட்டு மாடியில் இருக்க தாமோதரன் சாரை பார்க்க வந்த அருண், அதுக்கப்புறம் தான் அவங்களோட காதல் துவங்குச்சு. முதன் முதலா அருண் தான் அவளை காதலிக்கிறதா சொன்னான். ஜெயந்திக்கு அதை ஏத்துக்கலாமா வேணாமான்னு ஒரே குழப்பமா இருந்துச்சு. அவ ரெண்டு நாள் வரைக்கும் பதில் எதுவுமே சொல்லலை. மூணாவது நாள் அருண் வேலை செய்யற வங்கிக்கு போனா அருண் அதை எதிர்பார்க்கவே இல்லை.
கம்பி வலையிடப்பட்ட கூண்டுக்கு பின்னாடி இருந்து அவளை பார்த்து சிரிச்சான். அவன் வெளியேறி வர்ற வரைக்கும் வங்கியில் ஒட்டப்பட்டிருந்த விளம்பர வாசங்களை பார்த்துக்கிட்டு இருந்தா. அருண் உள்ளே போய் தலை சீவி பவுடர் அடித்து வந்து பார்த்த உடனே அவளுக்கு தெரிஞ்சிச்சு. சிரிச்சுக்கிட்டா. அருண் மெல்லிய குரல்ல, இன்னைக்கு காலையில் உன்னை ரயிலில் பார்க்கவே வரல, நீ வரலையோன்னு நினச்சேன் அப்படின்னா. அவள் பதில் எதுன்னு சொல்லாமல் நம்ம எங்கே போகலாம் அப்படின்னு கேட்டா. அருண் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு பக்கத்தில் ஒரு ஜூஸ் கடை இருக்குது அப்படின்னா. ரெண்டு பேரும் அங்கே போனாங்க. அருண் உரிமையோட அவ கையை பிடிச்சிக்கிட்டு thanks அப்படின்னா. அவ தன்னோட மனசில் இருக்கிறது இன்னும் சொல்லவே இல்லை, ஆனால் எதுக்காக thanks சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தா. அருண் அவளுக்கும் அவனுக்கும் ஒரு சப்போட்டா ஜூஸ் வாங்கினா. அவளுக்கு சப்போட்டா பழங்களே பிடிக்காது. வீட்டில் அப்பா வாங்கிட்டு வந்தா கூட தொட்டு கூட பார்க்க மாட்டா. ஆனால் அருண் வாங்கி தந்தா அப்படிங்கிறதுக்காக உதட்டில் வச்சு லேசாக உறிஞ்சிக்கிட்டு ரொம்ப சில்லுன்னு இருக்குது அப்படின்னு நடிக்க தொடங்கினா. அருண் அவனோட வேலை, பதவி உயர்வு, அவன் சேமிப்பு இதை பற்றியெல்லாம் பேசினா. சாலையில் வர்ற போகிற எல்லாரும் நம்ம கவனிக்கிறாங்களோ அப்படின்னு ஜெயந்திக்கு குழப்பமாக இருந்துச்சு. அடிக்கடி சாலையை வெறிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தா. அருண் மட்டுமே பேசினா. ஜெயந்தி இடையிடையே சிரிச்சா, அவ்வளவுதான். உள்ளூர் அவளுக்கு நடுக்கமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வங்கியில் வேலை இருக்குன்னு சொல்லி அவளை பேருந்தில் ஏற்றி அனுப்பிட்டு அருண் புறப்பட்டு போனான். தனியாக பேருந்தில் வரும்போது தான் காதலிக்க துவங்கி இருக்கோம் அப்படிங்கிறது ஜெயந்திக்கு கொஞ்சம் பெருமிதமாக தான் இருந்தது. வீடு வந்து சேர்ற வரைக்கும் ஏதோ கனவுல பிடிக்க பீடிக்கப்பட்டவ மாதிரியே இருந்தா. அன்னைக்கு அவளா பழைய பாடல்களை பாடிட்டே அம்மாவுக்கு காய்கறி நறுக்க உதவி செஞ்சா. தூக்கம் வர்ற வரைக்கும் அருணோட பேரை ஒரு நோட்டில் எழுதிக்கிட்டே இருந்தா. இது மாதிரி சந்திப்புகள் அப்படியே நடந்துச்சு. முதன் முதலையா முறையா ஸ்வாகத் அப்படிங்கிற உணவகத்தை அவளுக்கு அறிமுகம் செஞ்சா. நல்லா மரங்கள் அடர்ந்த உணவகம். ஒரு காலத்துல அங்க சினிமா நடிகர்கள் கூட சாப்பிட வருவாங்க அப்படின்னு அருண் சொன்னான். ஆனா அவ வர துவங்க பின்னாடி நாலஞ்சு பேருக்கு மேல அங்க பார்த்ததே இல்லை. அங்கதான் முதன் முறையா அருண் அவளை முத்தமிட்டா. அவளால் அந்த முத்தத்தை முழுமையா உள்வாங்கி கூட முடியல. சுத்தி பல நூறு கண்கள் தன்னை வேடிக்கை பார்க்குதோ அப்படின்னு அவளுக்கு தோணுச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அருண் அவளு காதலிச்சாங்க. அந்த நாட்கள் எல்லாம் அவ வீட்டுல சமைச்ச உணவை அருண் ருசிச்சு பாராட்டி இருக்கான். அவளோட பிறந்த நாளுக்காக பத்தாயிரம் ரூபாய்க்கு கடிகாரம் வாங்கி தந்தா. அருண் மீது அப்ப இருந்த வசீகரம் திருமணமான மூணாவது மாசத்துல முற்றிலும் வடிஞ்சு போச்சு. இப்போ அவ என்ன நேரத்துல புடவை கட்டிக்கிறா, என்ன சாப்பிட்றா, என்ன மாத்திரை சாப்பிட்றா, எதையுமே அருண் கண்டுக்கிறதே இல்லை. அவனை பொறுத்த வரைக்கும் காலையில ரயில் நிலையத்துல அவளை கொண்டு போய் விடுறதோட வேலை முடிஞ்சிருச்சு. ராத்திரி திரும்ப தாமதமானா சில நேரங்கள்ல ரயில் நிலையத்துக்கு வந்து நிப்பா. மற்றபடி அவனுக்கு ஒரு பெண்ணோட தேவை உடல் சார்ந்துதான் அதிகமாக இருந்துச்சு. அந்த முத்தங்கள் தழுவல் கூட அவனுக்கு அலுத்து போய் கடமைக்காக செய்யற மாதிரி தான் இருந்தது.
இதையெல்லாம் நினச்சி யோசனை வந்தது அப்படின்னா தன்னை மீறி அவளுக்கு அழுக முட்டிக்கிட்டு வரும். நல்ல வேலை, சொந்த வீடு, வங்கி சேமிப்பு, அன்பான கணவன், அக்கறையான மாமனார் மாமியார், காதல் திருமணம் எல்லாமே நல்லா தானே இருக்கு, அப்புறம் ஏன் நம்ம அழுறோம் அப்படின்னு அவளே திட்டிக்கிறது உண்டு. ஆனாலும் சொல்லில் வெளிப்படுத்த முடியாத வருத்தம், வலி அவளை விட்டு இப்போ வரைக்கும் போகவே இல்லை. நுங்கம்பாளையம் ரயில் நிலையத்தில் நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் அறிவிப்பை போலிச்சுது. ஜெயந்தி தன்னை சுற்றிலும் நின்னபடியே காதலிச்சுக்கிட்டு இருக்கிற இளம் பெண்களை ஒரு முறை திருப்பி பார்த்துக்கிட்டா. இவங்கள எவ தன்னை போல அவதிப்பட போகிறா அப்படின்னு தெரியலையே. சாலையோர உள்ள டீ கடைகள், தள்ளுவண்டி, உணவகம், பேக்கரி, பேல்பூரி விற்கிறவன், இப்படி எல்லா இடங்கள்லையும் ஆண்களாக நின்றுட்டு கையில் சிற்றுண்டி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பொது இடத்துல அப்படி சாப்பிட்ற பெண்கள் யாரையுமே ஜெயந்தி பார்க்கவே இல்லை. ஏன் ஆம்பளைங்களுக்கு மட்டும்தான் வயிறு இருக்கா, இல்லை அவங்களுக்கு மட்டும்தான் பசிச்ச போது தெருவில் நின்று சாப்பிட தெரியுமா? ஜெயந்தி இதை பற்றி நிறைய முறை ஆதங்கப்பட்டிருக்கா. அப்போ ரயில் வந்து நின்றுச்சு. கூட்டத்தை தள்ளிக்கிட்டு ஜெயந்தி ஏறினா. ரயிலுக்கு உள்ளேயும் காதலர்கள். ஒரு பெண் மடியில காதலன் சாஞ்சு கிடந்தா. ஒரு பெண்ணை மற்றொரு ஆண் முகத்தை தடவிக்கிட்டே நின்றிருந்தா. நிறைய ஆண் பெண்கள், நிறைய காதல்கள். அந்த பெண்கள் மீது அவளுக்கு வருத்தமாக கூட இருந்தது. ரயிலை விட்டு இறங்கி சுரங்கப்பாதை வழியா வந்தபோது அவல் வித்துக்கிட்டு இருந்தவன் கண்ணில் பட்டான். பேசாம அவல் வாங்கிட்டு போய் காலை உணவுக்கு ஊற வச்சு சாப்பிடலாமா அப்படின்னு தோணுச்சு. அப்படி ருசியா சாப்பிட்டு என்ன ஆக போறது போ அப்படின்னு எப்பவும் போல ரொட்டியும் ஊறுகாயும் போதும் அப்படின்னு வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சா. தெருமுனையில நிற்கிற பூ விற்கிற பெண் இவளை பார்த்தது ஆவலா முல்லைப்பூவை நீட்டுனா. அது அருணுக்கு பிடிக்கும், அதுக்காகவே வாங்கி தலையில வாங்கி வச்சுக்கிட்டு வீட்டை நோக்கி நடந்து போக தொடங்குனா. இப்பதான் அவளுக்கு வயசு இருபத்தாறு ஆகுது. இன்னும் எத்தனை வருஷம் மீதம் இருக்கு, எப்படி வாழ போறோம் இந்த ஞாயிற்றுக்கிழமையும் இதையெல்லாம் சகிச்சுக்கிட்ட அப்படிங்கிற நினப்பு ஏனோ வீடு வரைக்கும் வந்து வீட்டுக்கும் வந்து அவளை விட்டு போகவே இல்லை அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்கும் கொண்டாட்டமானது அல்ல. அதுவும் ஜெயந்தியோட பார்வையில் ஞாயிற்றுக்கிழமை ஏன் அவளுக்கு பிடிக்காமல் போயிருச்சு அப்படிங்கிறத ரொம்ப நுணுக்கமாக, ஒரு சின்ன விஷயம்தான், ஆனால் அதில் இருக்கக்கூடிய வலியும் உணர்வும் அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை எஸ்ரா அவர்கள் ரொம்ப நுணுக்கமாக இந்த கதையில் வெளிப்படுத்தி இருக்கிறார். வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.